Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி விநாயகர் சதுர்த்திக்கு நல்லா விரிசல் இல்லாத பூரண கொழுக்கட்டை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆரம்பத்தில் சமையல் செய்கிறவங்க கூட ஈஸியாக செய்யலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ ஒரு பவுலில் பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்குருவோம். நீங்கள் வந்து இந்த மாவை வடைச்சட்டியில் போட்டு வதக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம சுடுதண்ணி ஊற்றியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பச்சரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின மாவுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஆறவும் கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். பாருங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா கொழுக்கட்டை வராது. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நம்ம செஞ்சுக்கலாம். அப்போத்தே மேல் மாவு நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் ஊற்றவும் இன்னும் கொஞ்சம் இலக்கமாக இருக்குது மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சால் போதுமானது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் 3/4 கப்பு வெல்லம் தட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி நம்ம கிளறிக்கிடுவோம். நல்லா அந்த வெல்லமெல்லாம் கரையட்டும். பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த மிக்சியில் ஏலக்காய் பொடி அரைச்சிருக்கேன். அதுலேயே நான் வந்து 1 கப் கடலை பருப்பு, வறுத்த கடலை போட்டு ஒன்று ரெண்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துக்கிடுவோம். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தேங்காய் ஒரு 3/4 கப்பு இருந்துச்சு, அதையும் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ வதக்கி விட்டாச்சு. இதில் அந்த நிலக்கடலை பருப்பையும் அரைச்சிட்டு வந்தோம்லே அதையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு அதை ஒரு 2 கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை இதோட வடிகட்டி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை கரைக்க வேணாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டோம்னா மீடியம் சைஸில் வச்சு அடுப்பை வச்சு கிளறி விட்டுக்குறோம். இந்த அளவுக்கு வரமே அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம், இல்லாட்டி ரொம்ப கெட்டியாக போயிடும். இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ அந்த கொழுக்கட்டை செய்கிற அச்சை எடுத்து எண்ணெய் தடவிக்கிடுவோம். எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி மூடி விட்டுக்கலாம். மூடிட்டு நம்ம பச்சரிசி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஓரத்தில் இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கட்டாயம் எண்ணெய் தடவிட்டு தான் எடுக்கணும், இல்லாட்டி அந்த அச்சு வந்து வராது. அதனால் எண்ணெய் தடவிட்டு அந்த மாவை உள்ளே வைங்க.
இப்போ பாருங்கள், நல்லா மாவு எடுத்து அப்ளை பண்ணிட்டோம் அந்த அச்சில். இப்போ நம்ம தேங்காய், வெல்லம், நிலக்கடலை பருப்பெல்லாம் போட்டு வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்வீட்டை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே செலுத்தணும். செலுத்திட்டு பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்குருவோம். அமுக்கி விட்டுட்டு மேலே கொஞ்சம் மாவு எடுத்து மூடணும். இந்த அளவுக்கு எடுத்து வச்சா போதுமானது. இப்போ கொஞ்சமாக பச்சரிசி மாவு எடுத்து மேலே மூடிக்கிடுவோம். நிறையா வெல்லம் இது வச்சாத்தே நமக்கு நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு சாப்பிட்றதுக்கு குழந்தைங்க. அதனால் கொஞ்சமாக பச்சரிசி மாவு எடுத்து இந்த அச்சில் வச்சு வெல்லத்தை நடுவில் வைங்க. பாருங்கள், இப்போ நல்லா அச்சு எடுத்து வச்சாச்சு. இன்னொன்னையும் இதே மாதிரி செய்கிறேன் பாருங்கள். பச்சரிசி மாவு எடுத்து அந்த அச்சில் ஓரமாக தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி வெள்ளை பூரணத்தை எடுத்து வச்சுட்டு மேலே கொஞ்சம் பச்சரிசி மாவு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ என்னென்னமோ விதவிதமாக வந்திருக்காச்சு. உங்களுக்கு தேவையான அச்சில் வாங்கிக்கலாம். இல்லை அச்சே வேணாட்டியும் பால் மாதிரி கூட நான் நேற்று செஞ்சது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்கள் அச்சு. இப்போ நான் அதே மாதிரி எல்லாத்தையுமே நான் செஞ்சிட்டேன். ஒரு கப் மாவுக்கு 9 கொழக்கட்டை வந்துருந்துச்சு. இப்போ இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறோங்க. அப்போத்தையும் பிடிக்காமல் வரும். அதை ஒன்றொன்னா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் துணி போட்டு வைக்கிறதுனாலும் நீங்கள் தாராளமாக துணி போட்டும் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா வெந்துடும். 10 நிமிஷத்தில் மூடி போட்டு விட்ருவோம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக வெந்துருச்சு. ஆனால் சூடாக எடுக்காதீங்க, ஒட்டிக்கிறோம். அதனால ஆறின பின்னாடி நம்ம எடுத்துக்கலாம் ஒன்றொன்னா. அவ்வளோதாங்க. பாருங்கள், அழகாக வருது. எடுக்க எடுக்க அழகாக வருது. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. பிள்ளையாருக்கும் நீங்கள் வச்சு சாமி கும்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கும் நீங்கள் இதெல்லாம் கொடுத்து பிள்ளையார் சதுர்த்தியை நல்லபடியாக கொண்டாடலாம். இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட பூரண கொழுக்கட்டை ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.